எங்கள் மீது பொருளாதார தடை விதித்தால் மிக கடுமையாக பதிலடி கொடுப்போம், பதிலடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று
மிக கடுமையாக எச்சரித்த இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம்.
ரஷ்யாவிற்கு எதிராக திணிக்கப்பட்ட போர் தான் ரஷ்யா உக்ரைன் போர். NATO மற்றும் அமெரிக்க நாடுகளால் தான் இந்த போர் வந்து நடத்தப்பட்டு வருது. எண்ணெயை தொடர்ந்து வந்து ஆசிய நாடுகளுக்கு விற்று விற்று அதன் மூலியமாக வருமானம் சம்பாதித்து அதை வைத்து இந்த போரை வந்து நடத்தி வராங்க ரஷ்யாக்காரங்க. அதனால NATO வந்து இந்தியா மற்றும் சைனாவை கடுமையாக எச்சரிச்சிருக்காங்க. பொருளாதார தடை விதிப்போம் அப்படின்னு சொல்லி இராணுவ கூட்டணி அமைப்பான NATO வந்து இந்தியாவை கடுமையாக எச்சரிச்சிருக்காங்க. உலக பொருளாதாரம், அரசியல், அதிகாரம் இவற்றை கட்டுப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு இராணுவ கூட்டணி தான் இந்த NATO அப்படின்ற அமைப்பு. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கியதில் ஐரோப்பிய யூனியன் மற்றும் NATO நாடுகள் முன்னிலையில் இருக்காங்க. இந்த நிலையில் இந்தியா மற்றும் சைனாவை எச்சரிச்சிருக்கிறது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது என்று சொல்லி இந்திய பாதுகாப்புத்துறை மற்றும் வெளியுறவுத்துறைகளில் சொல்லப்படுது. கேட்குறவங்க அறிவில்லாதவங்களா இருந்தால் கேழ்வரகுல நெய் வடியுது அப்படின்னு சொல்கிற உலகம்தான் இது.